ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் இன்றைக்கி ஒரு அருமையான அனுபவம் தான் உங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லலான்னு இருக்கேன். மகாபெரிவா ஒரு ஞான பொக்கிஷம்னு சொல்லலாம். பெரியவாளுக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது. நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டு வரேன். இது மாதிரி ஒரு ஆன்மீக விஷயங்களாகட்டும், ஆன்மீக தத்துவங்களாகட்டும், வேதம், வேதாந்த சாஸ்திரம், இன்னும் நிறையா இன்றைக்கி வாழ்க்கையில் நாம் தினசரி சந்திக்கிற பிரச்சனைகள் எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதுக்கு ஒரு அருமையான விளக்கம் கொடுத்து அதுக்கு ஒரு தீர்வும் சொல்லிடுவா மகாபெரிவா. எந்த ஒரு சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் அழகாக அதுக்கு ஒரு விளக்கமான பதில் சொல்லி தீர்வும் சொல்லிடுவா மகாபெரிவா. அப்படி ஒரு சமயம் மகாபெரிவா மடத்தில் சாயங்கால நேரம் உட்காந்துட்டு பக்தர்களுக்கெல்லாம் தரிசனம் கொடுத்துட்டு இருக்கிறச்சே ஒரு பக்தர் வந்து கேட்குறார், சின்முத்திரைனா என்ன பெரியவா? தட்சிணாமூர்த்தி பகவான் எப்பவும் மௌனமாகவே இருந்துட்டு கையில் சின்முத்திரையோட ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி காட்சி தராரே, சின்முத்திரைனா என்ன பெரியவான்னு இந்த பக்தர் கேட்குறார். பெரியவா சொல்கிறா, நீ நல்ல கேள்வியாக தான் கேட்டிருக்க. அதாவது நம் கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் இணைத்து மிச்சம் இருக்கிற 3 விரல்களையும் நேராக வைக்கிற நிலை தான் சின்முத்திரை. சின்முத்திரையின் போது யோகத்துக்கும் வேதாந்தத்துக்கும் இடையே இருக்கிற மௌன தத்துவம், அதைத்தான் தட்சிணாமூர்த்தி சுவாமி கையில் காட்டினார். யோகம்னா என்ன? உடல், மனம், புத்தியை பலப்படுத்துகிற ஒரு பயிற்சி. வேதாந்தம், வேதம், 4 வேதங்கள், ரிக், யஜூர், சாமம், அதர்வணம், இவை உடல், மனம், புத்தியை தாண்டி இறைவனை நோக்கி நம்மை அழைத்து போகும். எளிமையாக புரிகிற மாதிரி ஒரு விளக்கம் சொல்லட்டுமா? நம்ம வாழ்க்கையில் நாம் படுற கஷ்டங்கள், மான அவமானங்கள், துயரங்கள், துக்கங்கள், ஏற்ற இறக்கங்கள், இப்படி எல்லா சூழ்நிலையிலும் நம்ம உடல், மனம், புத்தி இந்த மூன்றும் படாத பாடுபடுகிறது. இதில் இருந்து மீண்டு வர என்ன வழி? இதில் இருந்து மீள நமக்கு தட்சிணாமூர்த்தி சுவாமி மௌன குருவாய் இருந்து காற்றார். குருங்கிறவர் நமக்கு ஒளியை காட்டக்கூடியவர். அதிக வெளிச்சம் இருந்தாலும் நம்மால் பாதையை பார்க்க முடியாது. அதே மாதிரி இருள் சூழ்ந்திருந்தாலும் நம்மால் பார்க்க முடியாது. அதிகமான வெளிச்சங்கிறது வேதாந்தம், இருள் சூழ்ந்திருக்கிறது நம் மனசு, புத்தி, உடல். இந்த அதீத வெளிச்சத்திற்கும் இருளுக்கும் இடையில சமமான ஒளிதான் சின்முத்திரை. சின்முத்திரையில் நாம் ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் இணைக்கிறோம். இதில் ஆள்காட்டி விரல்ங்கிறது கடவுள் பரமாத்மாவை குறிக்கிறது. கட்டை விரல்ங்கிறது நம்ம உடல், மனம், புத்திக்குள்ளே இருக்கிற ஜீவாத்மாவை குறிக்கிறது.
மனித உடலமைப்பில் இந்த கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் தனித்தனியாக இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. நாம் இந்த சின்முத்திரையில் விரல்களை ஒன்றா வைக்கிறது மூலமாக நானும் கடவுளும் வேற வேற கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்றுதான்னு நம்ம மனசுக்கு, புத்திக்கு, உடலுக்கு புரிய வைக்கிறோம். ஒரு மனிதன் சின்முத்திரையில் உட்கார்ந்து தியானம் செய்யறச்ச நான் உடல் இல்லை, மனம் இல்லை, புத்தி இல்லைன்னு நினச்சிண்டே பிரணவ மந்திரமான ஓம் என்கிற மந்திரத்தை சொல்லி ஜபம் செய்யணும். இப்படி செய்யறதுனால அவன் துக்கம், கஷ்டம், பயம் எல்லாத்துலேருந்தும் வெளியே வரலாம்.
சின்முத்திரைங்கிறது மனசோட அமைதியான நிலை.
இந்த நிலையில தியானம் செய்ய செய்ய மனம் சாந்தமாகி மூச்சு நிதானமடைகிறது, சிந்தனை தெளிவு உண்டாருது, உடல் நல்ல ஆரோக்கியம் அடைகிறது. விரல்கள் சேர்ற இடத்துல நரம்பு மண்டலம் சமநிலைக்கு வரும். இந்த சின்முத்திரையால் நம்ம மூளைக்கு பிராணசக்தி சமமாக பாயறது. ஒரு மனிதன் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸிலேருந்து வெளியே வர தினமும் ஒரு 10 நிமிஷம் இப்படி தியானம் செஞ்சால் உடல், மனம், புத்திக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நினைவுத்திறன் அதிகமாகும். சின்முத்திரையை ஞான முத்திரைன்னு சொல்லுவா. சின்முத்திரைங்கிறது சிந்தனைக்கு ஒப்பீடு செய்யணும். நம்ம சிந்தனை செம்மையாக சின்முத்திரை உதவுறது. லலிதா சகஸ்ரநாமத்தில் ஞானமுத்ரான்னு ஒரு நாமம் உண்டு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமோ? எப்பவும் ஞான முத்திரையில் அமர்ந்து அருள் கொடுப்பாள்னு அர்த்தம் லலிதாம்பிகை. சின்கிற வார்த்தையை லலிதா சகஸ்ரநாமத்தில் பல இடங்களில் வாக்தேவிகள் சொல்லி அம்பிகையை புகழறா. சிந்தாமணி கிரகாந்தஸ்தான்னு ஒரு நாமம் உண்டு. அதுக்கு கேட்ட வரத்தையெல்லாம் கொடுக்கிற சிந்தாமணி கிரகத்தில் வசிப்பவள்னு அர்த்தம். நிச்சிந்தான்னு ஒரு நாமம். அதுக்கு சிந்தனைக்கு அப்பாற்பட்டவள்னு அர்த்தம். சின்மயின்னு ஒரு நாமம். சின்முத்திரையில் அமர்ந்து தியானிக்கிற லலிதாம்பிகைன்னு அர்த்தம். அச்சிந்திய ரூபான்னு ஒரு நாமம் உண்டு. நம்ம எண்ணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவள் என்று அர்த்தம். இதிலிருந்து நமக்கு புரியறது என்ன? சின்முத்திரையில் ஒரு மனிதன் அமர்ந்து தியானம் செய்யும்போது, தியானம் செய்ய செய்ய அவன் சிந்தனையில் அம்பாள் வந்து அவனுக்கு எல்லா நன்மைகளும் கொடுப்பாள் என்று அர்த்தம். கிருஷ்ணரும் கீதையில் யோகஸ்த குரு கர்மானின்னு சொல்கிறார். அதாவது யோகத்தில் நிலைத்தவன்தான் மன அமைதியோடு இருப்பான்னு அர்த்தம். அந்த யோக நிலைதான் இந்த தட்சிணாமூர்த்தி காட்டுற மௌனமான சின்முத்திரை தத்துவம்.
பெரியவா தொடர்ந்து சொல்றா, தினமும் சின்முத்திரையில தியானம் செய்,
உன் மூச்சு சீரான நிலையில் இருக்கும், மனசு அமைதியாகும், உன்னோட உள்ளம் சூரியனை மாதிரி பிரகாசமா வெளிச்சமா இருக்கும். அந்த வெளிச்சம்தான் தட்சிணாமூர்த்தியின் மௌனக்குரல்னு சொல்லி முடிச்சா மகாபெரியவா.
எவ்வளோ ஒரு அருமையான விளக்கத்தை மகாபெரியவா சொல்லியிருக்கா. இந்த சந்தேகம் கேட்ட இந்த பக்தருக்கு அவ்வளோ சந்தோஷம். மனசு நிறைய சந்தோஷத்தோட பெரியவா பாதத்தில் விழுந்து நமஸ்கரித்து பெரியவா கொடுத்த பிரசாதத்தை வாங்கிட்டு சந்தோஷமாக கிளம்பினார். இந்த ஒரு பக்தர் கேட்ட கேள்விக்கு பதில் அங்கே இருக்கிற மடத்தில் இருக்கிற அத்தனை பக்தர்களுக்கும் அதுக்குண்டான பதிலை கேட்டு அங்கே இருக்கிறவா எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு சந்தோஷம் பெரியவா சொன்ன இந்த விளக்கத்தை கேட்டு.
அதனால் நாமளும் பெரியவா சொன்னபடி இந்த சின்முத்திரையை வச்சுட்டு தியானம் பண்ணி சந்தோஷமாக இருக்கலாம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.